வணக்கம். லக்ஷ்மி பாடல். பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. நித்தில கொலுசுகள் கட்டிய படிக்க உத்தமை வருகை மெட்டிகள் ஒழிக்க, நித்தில கொலுசுகள் கட்டிய படிக்க உத்தமை வருகை மெட்டிகள் ஒழிக்க, நித்திய சுமங்கலி பூஜையில் அழைக்க மத்துரு தயிரினை வெண்ணையை ஜொலிக்க, பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. கனகருஷமாய் தனமலை தருக, மனைகள் எங்கிலும் திரவியம் பெருக, தினகரன் கோடி உன்மேனியில் உருக, ஜனகராஜன் திரு கண்மணி வருக, பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. சங்க நீதி முதல் நி நவநிதி தாராய், கங்கன கையால் மங்களம் செய்தாய், குங்கும பூவாய் பங்கைய பாவை வெங்கடராமன் பூங்கொடி வாராய், பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, முன்னோர்கள் செய்த பாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் அன்னையே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா, என் இல்லமே சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. சௌபாக்கியம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா. நன்றி.